அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இறுதியாக ஹசரத் கிப்லா அவர்கள் பெரிய அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லி துஆ செய்வார்கள். கிட்டத்தட்ட 60 உலமாக்கள் நோட்டீஸில் பேர் இருக்கு. எல்லாத்துடைய பேர் சொல்லி துஆ செய்யணும்னு முடிவு செஞ்சிருந்தோம். ஆனால் 9:30 மணிக்கு ஜமாத் நடைபெற வேண்டும் என்று நிர்வாகம் பணித்திருந்தது. தவறுதலாக கொஞ்சம் அரை மணி நேரம் அதிகமாயிடுச்சு. இந்த நானாமுனா பள்ளியாசல் நிர்வாக பெருமக்களும் ஜமாத்தார்களும் அல்லாவுக்காக மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உஸ்தாதுமார்களை பற்றி பேசி எவ்வளவு சுருக்கமாக பேச முடியுமோ பேசிய எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. அல்லாவுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் மன்னிக்க வேண்டுமாய் ஹசரத் அவர்கள் சுருக்கமாக பேசி இன்ஷா அல்லாஹ் துஆவோடு மஜ்லிஸை நிறைவு செய்வார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒவ்வொரு பேச்சாளர் பேச ஆரம்பிக்கும் போதும் மலக்குல் மௌத்து வந்து நிற்கிற மாதிரி பின்னாடி 2 பேர் 3 பேர் நின்று பேசுகிறவருடைய உயிரை வாங்காம வாங்கி விட்டாங்க. ஒன்று, நான் வந்த நேரத்தில் அதுக்கு பிறகு இருந்த மொத்த மஜ்லிஸ் இருக்க கிட்டத்தட்ட 500லேருந்து 600 பேர் இருந்தாங்க. இடம் பத்தல எல்லாம் வாங்க ரோட்டில் நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நான் பார்த்ததுல 400 பேர் இப்போவே மர்ஹூம் ஆயிட்டாங்க. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு நீண்ட வயசை கொடுக்கணும், நல்ல ஹயாத்தை கொடுக்கணும். இனி கொஞ்சம் இருக்கிறவங்க பயந்துட்டு இருக்காங்க. இப்போ இவன்கிட்ட கொடுத்துருக்காங்க மைக்கு, அதுக்காகன்ட்டு சலாம் இங்கிட்டு நிற்கிறாரு, அவர் அசதுல்லா அங்கே நிற்கிறாரு, அவர் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், சுருக்கமாக ஹஜரத் சொல்ல போகிறாங்க அப்படின்னு. அதனால் நீங்கள் யாரும் பயப்பட வேணாம், அப்படி எதுவும் நான் சொல்ல மாட்டேன். இன்ஷா அல்லாஹ் பெரிய ஹசரத் அரபி மௌலானா அப்துல் சலாம் ஹசரத் அவர்களை பற்றியும் அவர்களுடைய உஸ்தாதுகளான அவர்களுடைய காலத்தில் இருந்த பெருந்தகைகளான அமீரே ஷரியத் மௌலானா அபு சவுத் அகமது சாஹிப் அவர்களை பற்றியும் அமானி ஹசரத் அவர்களை பற்றியும் அவர்களுடைய உஸ்தாதுடைய உஸ்தாதாக இருந்த பானிய பாக்கியாத் முஜத்திதே ஜுனூப் அப்துல் வஹாப் ஆலா ஹசரத் அவர்களை பற்றியும் அமீர் ஷரியத் அஷ்ரஃப் அலி ஹசரத் அவர்களை பற்றி இது போன்ற இதுவரை சொல்லப்பட்ட பெரியார், பெரியார்களுடைய பெரியார் இவர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நான் ஆதரவு வைக்கிறேன். திருச்சி மாவட்ட ஜமாத் உலமா சார்பாக ஒரு தனி சிறப்பு கூட்டம் பகலில் நடத்தப்படும் இன்ஷா அல்லாஹ். இப்போ எத்தனை பேர் மர்ஹூம் ஆயிட்டாங்களோ அவர்களும் அதில் வருவாங்க. அவர் மற்ற உலமாக்களையும் இன்ஷா அல்லாஹ் அதில் கூப்பிட்டு கொள்வோம். இங்கே பாவம் ரொம்ப சபரோடு இருந்தாங்க ஒரு 150 பேர். அதுலேயும் இப்போ 60 பேர் போயிட்டாங்க, 40 பேர் தான் இருக்காங்க.
அந்த கூட்டத்தில் இன்ஷா அல்லாஹ், அதனால தான் மீரா ஹதரத் இருக்காங்களான்னு கேட்டேன். திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சார்பாக ஆரோக்கியமான நேரத்தில் பகலில் வைப்போம், 10லேருந்து ஒரு 2 மணி வரைக்கும் நிம்மதியாக இன்ஷா அல்லாஹ் இந்த பெரியார்களை பற்றி பேசிக்கொள்ளலாம், கேட்டுக்கொள்ளலாம். இத்துடன் அந்த இது நோட்டீஸ் கொடுங்க. நோட்டீஸில் யாருடைய பெயர்கள்லாம் இருக்குதோ, சில்சிலா வாசித்து துவா செய்கிறாங்கல்ல, இது இல்லையா? இந்த சில்சிலாவில் யாருடைய பெயர்களெல்லாம் அச்சிடப்பட்டிருக்கின்றதோ, யாருடைய பெயர் விடப்பட்டிருக்கின்றதோ, எல்லோருக்குமாக சேர்ந்து இப்போ துவா செய்து விட்டால் இதுவே மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும். விருப்பத்தோட தேட்டத்தோட இருக்கிற நேரத்தில் கொடுக்கிற ரசமும் புதினா சட்னியும் என்ன ஒரு டேஸ்ட் தருமோ, திகட்ட திகட்ட விரும்பாத நேரத்தில் கொடுக்கிற பாஸ்மதி ரைஸு பிரெட் ஹல்வாவை விட பெட்டர். அதனால் இப்போ ஓரளவு திகட்டி போயிடுச்சு. இப்போ நம்ம துவா செய்து கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா ஷஃபீனா மௌலானா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா நபியினா ஷஃபீனா மௌலானா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். ஸலாத்து வ ஸலாம் தகுன் லக ரிதா வ லிஹக்கி அதான் தாயிமத்து பிதவாம் முல்கில்லாஹ். اللهم أوصل ما قرأنا من كلامك العزيز هذه هدية كاملة أضعاف مضاعفة منك إلى روح سيدنا وسندنا وشفينا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وسلم وإلى أرواح الأنبياء والصحابة والتابعين وتبع التابعين والشهداء والصالحين وإلى أرواح من نبيناهم خاصة وعامة في هذا المجلس.
ஆமீன். ஆமீன்.
اللهم برد مضجعنا ومضجعهم ونور ضريحنا وضريحهم واجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنان.
ஆமீன்.
ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفرة النيران.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.
கண்ணியமானவர்களே, 100க்கும் அதிகமான குரான்கள் ஓதப்பட்டு ஹத்தம்கள் முடிக்கப்பட்டு ஹசரத் அவர்களிடத்திலே சொன்னோம். அதற்கு சேர்த்து ஹசரத் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ் சரியாக தொழுகை 10:05க்கு நடைபெறும் இன்ஷா அல்லாஹ்.